எப்படிப்பட்ட நற்பண்புகளை பயிற்றுவித்தார்கள் பாருங்கள். மதீனாவுடைய குளிர் தெரியும், ஹஜ்ஜி உம்ராவுக்கு போனவங்களுக்கு தெரியும். மதீனாவுடைய குளிர் உடலை மட்டுமல்ல இதயத்தையே கலட்டி வேற இடத்துல வச்சிரும். அப்படி ஒரு குளிர் மதீனாவுடைய குளிர். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், சுபுகு தொழுதற்கு பின்னால் அன்சாரிகளுடைய தோட்டம் துறவுகளிலே வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் பெருமானாரிடத்திலே ஒரு பாத்திரத்திலே தண்ணீர் கொண்டு வருவார்கள். பெருமானார் கை வைப்பாங்க, அதை பறக்கத்தான் நினைச்சு அவங்க கொண்டு போவாங்க. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், சில சமயம் அந்த தண்ணீர் வரும், நாங்களும் பார்ப்போம், கடும் குளிர், கை வைத்தால் கை செயலிழந்து போய்விடும், உறைந்து விடும். அப்படிப்பட்ட குளிரிலே அந்த தண்ணீரை ஒரு ஆள் கொண்டு வந்தா பிரச்சனை இல்லைங்க, முக்கிட்டு தொடச்சிடலாம். வரிசையா கியூ நின்றா நாமெல்லாம் என்ன செய்வோம், எப்பா குளிரில் கையே போயிடும், இனிமே கிளைமேட் மாறினா கொண்டு வான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணியாளர்களுடைய மனம் நோகக்கூடாது என்பதற்காக அனைவரின் பாத்திரத்திலேயும் பெருமானார் கை வைப்பார்கள். வயக்முசு யதஹு ஃபீஹா ஃபில் கதாத்தில் பாரிதா, கடும் குளிரான நாளிலே பெருமானார் அப்படி கை வைத்ததாக செய்தன அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணியாளர்களிடத்திலே இப்படிப்பட்ட ஒரு நெகிழ்வாக நடந்திருக்கிறார்கள் என்றால் தன் உற்ற தோழர்களிடத்திலே எப்படி நடந்திருப்பார்கள் பாருங்கள். நீமானவர்களே, பெருமானார் வாழும்போது 27 யுத்தங்களுக்கு தலைமையேற்று சென்றார்கள். 80ற்கு மேற்பட்ட படைகளை பெருமானார் அனுப்பி வைத்தார்கள். சரியா என்ற சரியத்துன் என்று சொல்வார்கள் அரபியிலே, புரியுதுங்களா? எப்ப வேண்டாலும் யூதர்கள் என்ன சதி வேண்டாலும் செய்யலாம். கூட இருக்கக்கூடிய முனாஃபிக்கீன்கள் எப்ப வேண்டாலும் கழுத்தறுக்கலாம். இது அல்லாது சுற்றி இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்கள் எப்ப வேண்டாலும் கத்தியும் கபடாவையும் தூக்கிட்டு வந்து முன்னாடி நிக்கலாம், வாங்க யுத்தம்ண்டு. இது எவ்வளவு டென்ஷனான மனிதர் தெரியுமா? இந்த மாதிரி நமக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனநோயாளியா ஆயிருப்போம். வீட்டில் கொடுக்குற டார்ச்சர், ஒரு ஆள் கொடுக்குற டார்ச்சர் தாங்க முடியாமலே பல பேர் அந்த நிலைக்கு வந்தாச்சு. ஆனால் இத்தனை நாலா பக்கத்திலும் மேலேந்து கீழேந்து சைட்லேருந்து வலது பக்கம் இடது பக்கம் நாலாபுரத்திலேயும் தாக்குதல்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியமானவர்களே, அதை எதிர்கொண்ட விதம், எந்த ஒரு சிரமத்தையும் தன் மனைவிமாரிடத்திலே, நண்பர்களிடத்திலேயோ பணியாரிடத்திலே காட்டியதில்லை. சில பேர் பார்க்கலாம், வீட்டில் அந்த அம்மா கொடுத்து கட்டியிருக்கோம், நல்லா புடுங்கு புடுங்குன்னு புடுங்கி எடுத்திருக்கோம். அந்த அம்மா பதில் பேச முடியாது. பதில் பேசினா மதியம் சோறு கிடைக்காது. பதில் பேசினா மதியம் சோறு கிடையாது. திட்டுனா 10 தலைமுறைக்கு போய் போஸ்ட்மார்ட்டம் செய்யும். உன் பாட்டன் உன் பூட்டன் அதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வாங்கினதை பூரா கடையில் வந்து கொட்டி தீர்ப்பார். ஏய் ஏட்ரா வைடா போடா வாடா. இங்க கடையில் அவன் என்ன பாவம் செஞ்சா, அவனே பொண்டாட்டி போட்டு புடுங்கிறதுனால தான் கடைக்கு வந்திருக்கான். அங்கே ஒரு புடுங்கல், இங்கே ஒரு புடுங்கல், அவன் என்ன செய்வான்? சில பேர் பார்த்தா வீட்டுடைய குப்பைகளை கொண்டு போய் கடையிலே கொட்டுவது, கடையிலே தெருவிலே நடந்த குப்பைகளை அள்ளி வீட்டிலே கொட்டுவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே எதையும் மாற்ற மாட்டார்கள், எந்த பிரச்சனையும் யாரிடத்திலும் காட்ட மாட்டார்கள். பெருமானார் சொல்கிறார்கள், பெருமானாரை பற்றி அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், தபஸ்ஸுமுக அலா வஜ்ஹி அஹீக சதகா, உன் சகோதரனை பார்த்து நீ சிரிப்பதும் புன்னகை பூப்பதும் ஒரு தர்மம், ஒரு அறம் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அறத்தை சொன்ன பெருமானாரை பார்த்து அப்துல்லா இப்னு அல் ஹாரிஸ் சொல்கிறார்கள், மா ரஐது அஹதன் அக்ஸர தபஸ்ஸுமன் மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாரை விட அதிகம் புன்னகை தவழ்ந்த ஒரு மனிதரை நான் பார்த்ததில்லை. எத்தனை பிரச்சனைகள், இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை ஒரு மனுஷனுக்கு இருந்தா அவனால சிரிக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் தெரியுமா? பிரச்சனைகளை பெருமானார் இதயத்தில் ஏந்தி கொள்ளவில்லை. அதுதான் பெருமானாருக்கும் மற்றவர்களுக்கும் உண்டான வித்தியாசம். கனி மிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமான் கொண்ட அருமை மூமின்களே, சிலர்ல நம்ம பேரு இப்படி நினைக்கிறோம், வெறப்பா மூஞ்சையும் நல்ல வெறப்பா மூஞ்ச வச்சுக்கிட்டாதான் அது தலைமை பண்புக்கான அடையாளம். புரியுதுங்களா? ட்ரெஸ்ஸு வெறப்பா இருக்கலாங்க, ஆனா மூஞ்சி முகரையும் அப்படியே வெறப்பா கோரமா இருக்கிறது தான் தலைமை பண்புக்கான அடையாளம் என்று தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்கள், மிக தவறு. அப்படி விரைப்பாக இருந்தவர்கள், முறைப்பாக இருந்தவர்கள் ஒருபோதும் மனிதனின் மனதை வென்றதாக வரலாறே கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானாரினுடைய உயர்ந்த நற்பண்பு என்ன தெரியுமா? பிறரை மகிழ்வித்து மகிழ்வார்கள். அது ஒரு அப்படி உலகத்துல ஒரு கான்செப்ட் இருக்குங்க. நாமளா போறது, ஒரு மந்தி பிரியாணியை திங்கிறது, மயிலாடுதுறைக்கு போகிறது, ஒரு அனசு பிரியாணியை திங்கிறது, வேண்ட கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறது, வேண்டதை சாப்பிட்றது, உடுத்துறது, இதுதான் ஒரு சந்தோஷம், இதுதான் ஒரு மகிழ்ச்சி நாம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் உண்மையான மகிழ்ச்சி என்ன தெரியுங்களா?
பிறரை சந்தோஷப்படுத்தி அவரின் முகத்திலே வருகின்ற சந்தோஷத்தை பார்த்து தான் மகிழ்வது, இது ஆக உயர்ந்த நற்பண்புங்க. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னகத்தே கொண்டிருந்தார்கள். ஒரு யுத்தம், நெடுந்தூர பயணம், நெடுந்தூர பயணம், ஒரு யுத்தம். எல்லா சஹாபாக்களும் கிளம்பி ரெடியாகி போகிட்டு இருக்கிறாங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்குறாங்க, யுத்தத்துக்கு போறதுக்கான எந்த வசதி வாய்ப்பும் இல்லை, காசு பணமும் அதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, ஒட்டகம் இருக்கான்னு பார்த்தா ஒழுங்கான ஒட்டகம் இல்லை, தோட்டத்தில் தண்ணீர் இறைக்கக்கூடிய ஒரு கிழட்டு ஒட்டகம் இருக்கு, ஒரு கிழட்டு ஒட்டகம். ஆனாலும் அல்லாஹுடைய உத்தரவு வந்துவிட்டது, என்ன செய்வது? ஜாபிர் அலி அல்லாஹ் அவர்கள் கண்ணியமானவர்கள் அந்த கிழட்டு ஒட்டகத்தை ஒரு மாதிரியா தயார் பண்ணி, அது நடந்து போறதே பெரிய விஷயம், அதுவே அல்லாஹ்வுடைய ஃபதுலு கரம்.
ராஜேஷ்.